பெண்களை பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்வாக இருக்கிறது. அனைவரின் பெயரையும் சொல்ல வேண்டும் என்று ஆசை இருந்தாலும் காலத்தின் அருமை கருதி என் அன்பில் நிறைந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னோடிகளுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் என் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய என்னிலும் வயதில் மூத்தோர்களுக்கும் இளையோர்களுக்கும் இருந்தது. ஏன்னு சொன்னா, ஒரு அரசியல் தலைவர் வந்து ஒரு முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார்னு சொன்னா அவருடைய முகத்தில் ஒரு புன்னகை இருக்கும், ஒரு மகிழ்வு இருக்கும். ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ்நாடு என்கின்ற மாநிலத்தினுடைய ஒரு ஆசானாக அரணாக நாம் அரியணையில் ஏறப்போகிறோம் என்ற ஒரு உணர்வு இருக்க வேண்டுமானால் அந்த நேரத்தில் கொரோனா என்ற ஒரு உயிர்கொல்லி நோயால் மக்கள் செத்து கொண்டிருந்தார்கள். நம்ம ஒருவரை ஒருவர் கூட பார்த்துக்க முடியல. அதே நேரத்துலதான் இந்த அடிமை அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக நம்முடைய தலைமுறையினர்கள் வாழ வேண்டும், கல்வியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், தொழில்துறையாக இருக்கட்டும், அனைத்திலும் நம் பிள்ளைகள் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய, எனக்கு முன்னாடி உள்ள பேசின சகோதரி சொன்னாங்க, முக்கியமாக என்னுடைய பெண்கள் நீங்க நிறைய அமர்ந்திருக்கிறீங்க. இதற்கு முன்னாடி இதே தெற்கு ஒன்றியம் சார்பாக நம்ம கம்மாய் வேலைக்காக நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். நிறைய பேர் கூடியிருந்தோம் அந்த இடத்துல. நம்ம ஒவ்வொரு உரிமையையும் போராடி பெற்றோம். அந்த இடத்தில் அதிகமாக நிறைய பேர் நாம் மோடி அரசை, இந்த ஒன்றிய அரசை எதிர்த்து பேசினோம். என் மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கான அந்த நூறு நாள் வேலைக்குரிய பணத்தை விடுவிக்க கூறி இன்று விடுவித்திருக்கிறது. அதற்குடைய போராட்டம் ஒரு ஒரு உரிமையை பெறுவதற்கு போராடி பெற்றிருக்கக்கூடிய வெற்றியை இந்த முத்துப்பட்டி கிராமத்துல நான் இந்த இடத்திற்கு வரும்பொழுது அம்மாக்கள் எல்லாம் மகிழ்வோடு வந்து சொன்னாங்க. அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா எல்லாரும் பேசுனீங்க, அதுல நானும் பேசினேன். இன்று எங்களுக்கு மகிழ்வாக இருக்கிறது, அதற்கான பணத்தை விடுவித்திருக்கிறது இந்த ஒன்றிய அரசு என்று என்னுடைய அன்பு மக்கள் நீங்கள் பேசும் பொழுது அந்த வெற்றி என்பது நம்முடைய முதல்வருக்கு கொண்டு போய் சேர்ந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு மகிழ்வை ஏற்படுத்துகிறது. கலைஞர் உரிமை தொகை திட்டம்னு நம்மளுடைய முதல்வர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏன் அதில் கலைஞர் இருக்கிறோம்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு அரணாக இருக்கிறது என்பதை என் அன்பு மக்கள் மகளிர் இங்கே உட்கார்ந்திருக்கீங்க. அந்த உரிமையை பெற்றுத் தந்தவர் நம்மளுடைய முதல்வர். அதனால்தான் மாதம் ஆயிரம் ரூபாய் அப்பாவாக, அண்ணனாக, சகோதரனாக, நமக்கு பிள்ளையாக என்று முதியோர்கள் உட்கார்ந்திருக்கிறீங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் என்று சொல்வதை விட நிறைய முதியோர்கள் என் அன்பு மகன் ஸ்டாலின் என்று பேசுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், எனக்கு மாதம் ஆயிரம் ரூபாயை என் மகன் தருகிறார், என் அண்ணன் எனக்கு ஆயிரம் ரூபாய் தருகிறார். ஏன்? மகளிருக்கு உரிமை தொகை. ஏன்னா உரிமையே இல்லாத இருந்த என் பெண்களுக்கு ஏதோ ஒரு மருந்து செலவாகட்டும், ஏதோ ஒரு பேரன் பேத்திகளுக்கு ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுக்கணும், தின்பண்டமாகட்டும், மாதம் ஆயிரம் ரூபாய் என் பிள்ளை கொடுக்கிறது என்று என் அன்பு மக்கள் ஒவ்வொரு இடத்திலும் இந்த கலைஞர் உரிமை தொகையை பெற்று மகிழ்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திற்கான ஒரு அங்கீகாரத்தை, மகிழ்வை நம் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெறுகிறார் என்பதை என் அன்பு மக்கள் நீங்கள் உணர வேண்டும். அவர் அரியணை ஏறியவுடன் அவர் கையெழுத்திட்ட அனைத்து திட்டங்களும் மகளிருக்காகத்தான். ஏன்? ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி என்பது ஒரு மகளிரை வைத்துத்தான் கணக்கிடப்படுகிறது. அதனாலதான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்காகவே திட்டங்கள் மக்களுக்கு, என் சகோதரிகளுக்கு நான் தருகிறேன். ஏன் இன்னைக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஜவுளி கடைக்கு என்னுடைய பெண்கள் வேலைக்கு போறாங்க, என் பிள்ளைகளை காப்பாற்றணும், என்னுடைய கணவருக்கு நான் உறுதுணையாக இருக்கணும்னு இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு வேலைக்கு செல்கிறார்கள். அங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த வேலைக்கு போகக்கூடிய அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் என்பது குறைவாகத்தான் இருக்கும். அந்த குறைவான சம்பளத்தை போக்குவரத்துக்கும் அது செலவாயிடக்கூடாது. என் பெண்கள் வீட்டின் வாழ்வாதாரத்திற்காக வேலைக்கு சென்று ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் வேலை பார்க்கிறாங்க. அங்க போய் வேலை பார்க்கக்கூடிய சம்பளம் என் பெண்களுக்கு வாழ்வாதாரத்தை எப்படி காப்பாற்றுவது என்று எண்ணி நீங்கள் சென்று வாருங்கள். எந்த வேலைக்கு சென்றாலும் சரி, எந்த இடத்திற்கு நீங்கள் போக வேண்டும் என்றாலும் சரி, கட்டணமில்லாத ஒரு விடியல் பேருந்து பயணத்தை நான் தருகிறேன் உங்களுக்கு, அப்பாவாக, மகனாக, சகோதரனாக என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்கிறார். அதனால்தான் இந்த திட்டமெல்லாம் ஒன்றொன்றாக நிறைவேறி என் பெண்கள் அனைவர்களினுடைய மனதிலும் ஒரு நீங்காத ஒரு இடத்துல இருக்கும். இதுக்காகவே ஒரு கூலி தொழிலாளியாக ஒரு அப்பா இருந்தாலும் சரி, அந்த வீட்டுல ஒரு வீட்டு வேலைகள் பார்க்கிறது, இல்ல கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை பேச பார்க்கக்கூடிய பெண்கள் நீங்கள் என்ன செய்வீங்க? நம்ம உடனே நம்மளுடைய நகைகளை அடமானம் வைத்து தனியார் பள்ளிகளை போய் செய்ய சேர்க்கணும்ன்ற ஒரு பெருமையை கொண்டு போகணும் என்று அரசு பள்ளியை ஏளனமாக நினைத்தவர்கள் மத்தியில் இன்று இன்றைய தருணத்தில் தமிழ்நாட்டினுடைய அரசு, நம்மளுடைய முதலமைச்சர் அரசு பள்ளி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையின் இருக்கிறேன். நீ அம்மாவை தேட வேண்டாம், அவர்கள் வேலைகளை செய்யட்டும் என்று சொல்லி காலை சிற்றுண்டி திட்டத்தை கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர். ஏன்னு சொன்னா எல்லா மாநிலத்திலும் வியந்து பார்க்கிறார்கள் நம்முடைய முதல்வரை. ஏன்?